நான் கட்டேன் அங்கே கேள்வியில் கேட்பேன் அதுக்கு தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறோம் போ அந்த வடையும் தேத்தனையும் குடிச்சு போட்டு சிறிதை மாதிரி இடைக்கலாம் சரத்தையும் வேட்டி எழுந்துக்கணும் வழியால போகிறேன்டா பாராளுமன்ற உறுப்பினர் யாருமே இருக்கலாமே அப்போ போனால் அந்த மீட்டிங்கில் இன்னும் கதைக்கிற விளங்கி கொள்ளணும் கதைக்கிற விலைகள் பிடியாக இருக்கட்டா இன்றைக்கி இதில் பிள்ளையா செய்யுங்கன்னு கேட்கணும் அதுக்கு தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறோம் நானும் போய் வடிய சாப்பிட்டு போட்டு வெளியால் வந்திருந்தேன் இன்றைக்கி எல்லா மேப்பக ஆகி போயிருக்கும் அரசாங்க நச்சமாக செய்கிறதுக்கு வந்து மக்களுடைய எதிர்ப்புகளை வந்து நாங்கள் காட்ட தான் வேணும் மக்களே எங்களுக்கு ஓட் போட்டிருக்கணும்டா ஏன் எதிர்க்கட்சி என்று ஒன்று நான் எதிர்கட்சியிலேயும் இல்லை ஏன் ஓட் போட்டுக்கண்டா எங்களோட பிரச்சனை நாங்கள் கதையும் கொண்டு வச்சிடுங்கன்னு சொல்லி அப்போ போகிற ஒவ்வொரு மீட்டிங்லையும் ரஜீவனாக்கள்கிட்ட காசு இருக்காண்டு கேட்டால் காசு இல்லை காசு வரும் இவர் சொல்கிறார் இந்தியா தருமெண்ட்டு சைனா தருமெண்ட் இந்தியா தரம் சைனா தருமெண்ட் சொல்லிவிட்டு ப்ரொஜெக்ட்களை சனத்தில் சொல்லி இல்லாத தானே இப்போ நாங்கள் எங்களுடைய திட்டங்களை எந்த நாட்டில் கடன் பண்ண போகிற மாதிரி ஏதாவது ஒரு திட்டம் இது ஒன்று இருக்கணும் பாராளுமன்றத்தில் நாங்கள் காய்ச்சா பாராளுமன்றத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நூற்றம்பது பேருக்கும் பிரச்சனை இந்த டிசிசி மீட்டிங்கில் காய்ச்சால் இவர் எங்காவது ஒரு அமைச்சர் போடா வாடா டி எல்லாம் கத்தினா கேள்விப்பட்டிருக்கீங்களே நீங்கள் இந்த நாட்டில் இப்படி நடந்திருக்கான்னு சொல்லுங்க ஆக்களை வச்சு சொல்றது ஜேவிபிக்கு பெரிய வேலையில் எண்பத்தெட்டாயிரம் சனத்தை டயர் போட்டு கொளுத்தின ஜேவிபிக்கு ராமநாதன் அர்ஜனாவை சுடுறது கே நேரம் ஆனால் இதுக்குரிய பிரதிபலன் காலப்போக்கில் அனுபவிப்பினா சொல்லியிருக்கார் அமைச்சர் உங்களை பாரா மன்றத்திலிருந்து வெளியில் எடுக்கிறதுக்கூடிய வேலை செய்திருக்காங்க வாயிலிருந்து வெளியேற வந்துட்டு என்னை கோவப்படுத்தினோடே அது வாயிலேருந்து வெளியால் வந்துட்டு பாராளுமன்றத்தில் இருந்து அடுத்த முறை என்ன ஒரு ஒரு மாதத்தில் பாராளுமன்ற கதாநாயகர் சொல்லுவார் சபாநாயகர் சொல்லுவார் அர்ச்சுனாவை பாராளுமன்றத்திலேருந்து நாங்கள் மனதாக முடிவெடுக்கிற மட்டும் நூற்றம்பது எம்பி மேரம் சேர்ந்து இருபத்தேழாயிரம் மக்களிட ஓட்டையும் போட்டு நாங்கள் வெளியால் விடுவாங்க நான் நினைக்கல எம்பிபிக்கு இந்த முறை போடுற ஒரு ஓட்டாக இருக்கட்டும் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் தலைவரும் மட்டுந்தான் அடிப்படித்தலைவருக்கு என்ன நடக்கும்பேவனே இல்லாது ஆனால் என்னால் எனக்கூடிய லிமிட் வந்து தாண்டி கொண்டு போகுது என்னால் சமாளிக்கக்கூடிய லிமிட் தாண்டி கொண்டு போகுதுதான் நான் நான் துணிஞ்சு நிற்கிறேன் நடக்கிற நடக்கட்டும் மட்டு பாப்ப மரங்கள்ல இருக்க வேண்டியாலும் இளநீல குடிக்க வேண்டியால கொண்டு வந்து என்ன சொல்லி நாங்கள் பக்கத்துல இருத்தி வச்சு அதை சும்மா எல்லாம் கத்தக்கூடாது ஏன்னா நான் ப்ரொஜெக்ட்டுக்கு எந்த காசுன்னு கேட்டால் ப்ரொஜெக்ட்டுக்கு காசை சொல்ல காசு இல்லைன்னு சொல்லணும் அதை விட்டு போட்டு சும்மா கத்துறதுன்றது என்ன பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தமிழ் சமுதாயம் கடைசி நூல் அணிக்குது ஒரு அதாவது எங்களுடைய யாழ்ப்பாண தமிழ் சமுதாயம் போதவஸ்தால அழிஞ்சிட்டுது ஊழலால் அழிஞ்சிட்டு இருந்த முந்தி இந்த விபச்சாரம் செய்த தமிழ் தேசியம் கதைக்குற அரசியல்வாதிகளை அழிஞ்சிட்டு அது சொன்னா இவங்க நான் எதிர்பார்க்கிறேன் பெரும்பாலும் ஒரு வெரி ஷார்ட் டைம்ல அவங்களை என்ன சுடுவாங்களே எதிர்பார்க்கறேன் முக்கியமாக என்பிபி அரசாங்கம் வெரி ஷார்ட்டான டைமில் என்ன சொல்றது வேலை நடக்கும் நான் எதிர்பார்க்குறேன் நல்லது ஏதாவது ஒரு பொய் வழக்கொண்ட போட்டு ஜெயிலில் போடக்கூடிய வேலை செய்வினம் செய்வீனம் நான் அதுக்கு பயந்தவன் இல்லை முடிஞ்சா நெஞ்சில் சொல்ல சொல்லு ஒரு பிரச்சனையும் இல்லை காவலியல் மாதிரி இந்த கல்லறைகள்கிட்ட கொண்டு அசிட்ட கொடுத்து விடுறது காவாளிகள வாளளு கொடுத்து வெட்ட சொல்ற வேலை அரசாங்கத்துக்கு ஒரு துணிவு இருந்தா ஒரு முதுகெலும் உள்ள அரசாங்கமாக இருந்தா முடிஞ்ச முத முடிஞ்சா நெஞ்சில சொல்ல சொல்லுங்க ஒரு பிரச்சனையும் இல்லை அரசியலை விபச்சாரமா செய்கிறார்கள் தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எனக்கு சரியான கவலை என்னென்றால் ஒருத்தன் கேள்வி கேட்கவும் மாட்டாங்கள் சரி கேள்வி இயக்குறவனுக்காவது பதில சொல்லக்கூடாது பதிலும் சொல்ல இல்லாது நாங்கள் எல்லாரும் குளர்றாங்க ரஜீவன் குளர்றார் இளங்குமரன் குமர்றார் என்று பேசுறார் ஆறு எங்களுடைய அமைச்சர் அடே அர்ச்சுனா ஆண்டு பேசுகிறார் என்றால் எங்களுடைய நிலைமை சரியான மோசமாக போயிருக்கு கேட்குற கேள்விகளுக்குரிய பதிலை யாருமே சொல்லிடமில்லை அங்கே வாய மூடின மாதிரி இங்கேயும் வாய மூடுவேன் என்றார் எங்களுடைய அமைச்சர் அங்கே பாராளுமன்றத்தில் எப்படி மூடின மாதிரி இங்கேயும் மூடுவேன் அதை விட என்ன சொன்னார் நீங்கள் அதில் வீடியோவில் வேற பாருங்கோ பாராளுமன்றத்திலேருந்து உன்னை தூக்கி வெளியால் போடுறதுக்குரிய வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறது இதை கோவப்படுத்தினோன்னு தான் இவன் உண்மையில் வெளியால் வந்து கொண்டிருக்கு ஒரு சனம் என்பிபிக்குன்னு கூட வாக்கு போடுமா இருந்தால் நீங்கள் எங்களோடய தலையில் வைக்கிற கொள்ளி என்னைக்கிறேன் என்னுடைய தலையில் இல்லை நான் நாளைக்கு டாக்டராக போய் விளையாட் இங்கே இல்லாண்டா ஒரு நாட்டில் போய் வெளிநாட்டில் போய் உழைச்சிட்டு நான் போயிடுவேன் ஆனால் நான் போமாட்டேன் நான் சாகும் வரைக்கும் இங்கேயே இருந்து சாவேன் என்னெண்டா எல்லாருமே இப்படி விட்டு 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 போயிட்டு இப்படியான மனநோயாளிகளோட சண்டை பிடிக்க பமண்டு பாப்பிண்டு பாபம்